அண்மை செய்தி, ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர் மருது அழகுராஜ் தமிழக வெற்றிக் கழகத்தில் விரைவில் இணைய உள்ளதாக அண்மை தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. சமீப நாட்களாக தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay க்கு ஆதரவாக கருத்து தெரிவித்து வரும் நிலையில் அக்கட்சியில் இணைய உள்ளதாக தற்போது தகவலானது வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், மருது அழகுராஜ் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது, விவரங்கள் என்ன?
2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை இலக்காக கொண்டு தமிழக வெற்றி கழகம் கட்சி என்பது நடிகர் vijay தலைமையில தோற்றுவிக்கப்பட்டு ஓராண்டு நிறைவடைந்திருக்கக்கூடிய நிலையில கட்சியுடைய உட்கட்டமைப்பு வலுப்படுத்தும் பணிகள்ல கட்சியுடைய தலைவரும் பொதுச் செயலாளர்களும் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் தேர்தலை சந்திக்கும் பொருட்டு பல்வேறு மாற்றுக் கட்சியிலிருந்து அவர்கள் கட்சியில இணையவிருக்கும் முக்கிய நிர்வாகிகளை கட்சியில இணைத்துக் கொள்ளும் பணிகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இதற்காக தேர்தல் வியூக பொறுப்பாளர் பதவி ஆதவ் அர்ஜுனுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில பல்வேறு முக்கிய பிரமுகர்கள் தொடர்ந்து தவெக முகாமுக்கு படையெடுத்து வருகின்றனர். இந்த நிலையில நமது எம்ஜிஆர் மற்றும் நமது அம்மா ஆகிய நாளிதழ்களின் செய்தி ஆசிரியராக இருந்த மருது அழகுராஜ் இன்னும் சில நாட்கள்ல, குறிப்பாக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவுடைய பிறந்தநாளான பிப்ரவரி 24ஆம் தேதி தமிழக வெற்றி கழகத்துல தன்னை இணைத்துக் கொள்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கான உறுதிப்படுத்தக்கூடிய தகவலாக தற்போதைக்கு அவர் ஒரு பதிவை இட்டிருக்கிறார். அவரது அண்மை பதிவுல ஒரு தலைமையும் ஒரு தலைமுறையும் அரசியலுக்கு வருகிறது, அதுதான் 2026 தீர்மானிக்க போகிறது என நடிகர் vijay யுடைய புகைப்படத்தையும் அவருடைய புகைப்படத்தையும் இணைத்தவாறு ஒரு பதிவை இட்டிருக்கிறார். அது தற்போது அரசியல் முக்கியத்துவம் பெற்றதாக பார்க்கப்படுகிறது. முக்கியமாக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவுடைய முக்கிய அறிக்கைகள், அவர் முதலமைச்சராக இருந்த காலத்திலும் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த போதும் கூட முக்கியமான அறிக்கைகள், அதே போல அதிமுகவுடைய கொள்கை தாங்கிய நமது அம்மா நாளிதழுடைய கட்டுரைகள் பலவற்றையும் அவர்தான் எழுதியிருக்கிறார். இந்த நிலையில அரசியல் நிலையில ஒரு முக்கிய செய்தி ஆசிரியராக, பிரதான கட்சியின் ஆளுங்கட்சியுடைய நாளிதழுடைய செய்தி ஆசிரியராக இருந்து பின்னாட்கள்ல பல்வேறு பிரச்சனைகள்னால அந்த கட்சியினுடைய வெளியேறி ஓபிஎஸ் பயணித்து வந்தார். தற்போது ஓபிஎஸ் இருந்து பல்வேறு கருத்துக்கள் முரண்பட்டு தமிழக வெற்றி கழகத்திற்கும் அதே போல தவெக தலைவர் vijay யின் அறிக்கைகளுக்கும் ஆதரவளிக்கும் வகையில தனது எக்ஸ் தளத்துல பதிவிட்டு வந்த நபர் இன்னும் சில
மணிகண்டன், நீங்க தொடர்ந்து இணைப்பிலே இருங்க. தற்போது நம்முடைய இணைப்பில் ஓபிஎஸ் ஆதரவாளர் மருது அழகுராஜ் இணைப்பில் இருக்கார். சார் வணக்கம் சார். சார், தமிழக வெற்றி கழகத்தில் நீங்க இணைய போறதா ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது, இதற்கான காரணம் என்னவா எடுத்துக்கலாம் சார்?
தமிழக வெற்றிக் கழகத்தில் நான் இணையப் போகிறேன் என்கின்ற கருத்தை நான் எங்கும் வெளியிடவில்லை. நான் சொல்லியிருப்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பிளவுந்து கிடக்கக்கூடிய பிளவு சக்திகள் அனைவரும் ஒன்றாக இணைவதற்கு அம்மாவுடைய பிறந்த நாளான பிப்ரவரி 24க்குள் ஒரு முடிவெடுக்காவிட்டால் திராவிட முன்னேற்ற கழகத்தை உக்கிரமாக எதிர்க்கக்கூடிய அடுத்த மாற்று சக்தியை தேட வேண்டிய நிலை எங்களுக்கு உருவாகும். அப்படி பார்க்கிற போது திமுகவை தனது அரசியல் இறுதியாக பிரகடனம் செய்திருக்கக்கூடிய தவெகவை நோக்கி அதிமுக தொண்டர்கள் நகரக்கூடும். அத்தகைய முடிவை நோக்கி நாங்களும் நகர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதைத்தான் நான் சொல்லியிருக்கிறேன். ஒற்றுமை என்பது நடந்துவிட்டால், இந்த தலைவர்கள் எல்லாம் ஒன்றாகிவிட்டால், 22 வருடங்கள் இந்த இயக்கத்திற்காக உழைத்த உழைப்பை உதாசீனப்படுத்திவிட்டு வெளியேற வேண்டும் என்கின்ற ஆசையோ திட்டமோ ஒரு முன் தயாரிப்போ ஏதும் எங்களிடம் இல்லை. ஆனால் இவர்கள் ஒருவருக்கு ஒருவர் சிண்டு பிடித்துக் கொண்டு ஒருவரை ஒருவர் கொசு என்றும் வைரஸ் என்றும் விமர்சனம் செய்து கொண்டு கடந்த 3 வருடங்களாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிர்ப்பு சக்தியே இல்லாதது போல ஒரு சுதந்திரமான சூழலை அவர்களுக்கு உருவாக்கி கொடுத்துவிட்டு தேர்தல்களை புறக்கணித்து வெற்றியை அவர்களுக்கு விசாலப்படுத்திக் கொண்டு திமுகவுக்கு தொடர்ந்து மகிழ்ச்சியை தந்து அதிமுக தொண்டர்களை வருத்தத்தில் ஆழ்த்தி இருக்கும் இந்த தலைவர்கள் எல்லாம் ஒன்று சேர வேண்டும் என்பதற்கான ஒரு எல்லையை நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். அது பிப்ரவரி 24. அந்த எல்லைக்குள் இந்த முடிவு ஏதேனும் ஒற்றுமை முடிவு நடக்காவிட்டால் அதற்கு மேலும் நாங்கள் பொறுமை காக்க தேவையில்லை என்கின்ற முடிவைத்தான் நாங்கள் எடுத்திருக்கிறோம்.
சார், 24க்குள் முடிவெடுக்காவிட்டால் மாற்று கட்சியில் இணைய போகிறதா பதிவு பண்ணியிருக்கீங்க. உங்களோட வேறு யாரெல்லாம் இந்த முடிவை எடுத்திருக்கீங்க சார்?
யாரையும் திரட்டுவதோ வாருங்கள் நாம் போகலாம் என்று அழைப்பதோ எனது வேலையும் அல்ல. என்னை பொறுத்தவரை என் மனநிலையில் ஒத்திருக்கக்கூடியவர்கள் தமிழகத்தில் ஏராள பேர் அந்த முடிவுக்கு வந்திருக்கிறார்கள் என்று நான் அறிகிறேன். அவர் தொண்டர்களும் எவ்வளவு காலம்தான் பொறுப்பார்கள்? 4வது வருடத்தில் ஒரு அரசாங்கம் நமக்கு தனது அரசியல் பகைவரான திமுக ஆட்சி நடத்துகிற அலங்கோல ஆட்சிக்கு எதிராக மக்கள் கோபத்தில் இருக்கிற போது 4வது வருடத்தில் ஒரு தேர்தல் வருகிறது. அந்த தேர்தலை கூட புறக்கணித்து விட்டு கடந்த தேர்தலிலே பட்டியலை ஆட்களை அடைத்து பரிசு பொருட்களை கொடுத்து போராடி பெற்ற வெற்றியை இந்த முறை நீங்கள் சுதந்திரமாக நீங்களே எடுத்துக்கொள்ளுங்கள் என்று தேர்தல் களத்திலிருந்தே வெளியேறி இருக்கக்கூடிய இந்த சூழலை பார்த்து அதிமுக தொண்டர்கள் கொதித்து போயிருக்கிறார்கள். அந்த வருத்தம் ஒன்றுபட வேண்டும் என்கின்ற எதிர்பார்ப்பை நாங்கள் உச்சமாக சொல்லி இருக்கிறோம். அதற்கு ஒரு நாளை தீர்மானித்திருக்கிறோம். அம்மாவினுடைய பிறந்த நாள் பிப்ரவரி 24 வருகிறது. அந்த நாளிலாவது அந்த புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான் வைத்த கடைசி சூளுரை, அனைத்து இந்திய அதிமுகவில் லட்சத்துக்கும் மேற்பட்டோருக்கு பச்சைமைகள் கையெழுத்திடும் பாக்கியத்தை கொடுத்தவர் அந்த புரட்சி தலைவி. இந்நாட்டு அரசுகளை தென்னாட்டு பக்கம் திருப்பி காட்டிய அந்த தேவதை சட்டமன்றத்தில் இந்த தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் அவர் கடைசியாக வைத்த ஒரே ஒரு கோரிக்கை, எனக்கு பின்னாலும் இந்த கட்சி 100 ஆண்டு காலம் தமிழகத்தை ஆட்சி செய்ய வேண்டும் என்று உணர்ச்சி பொங்கு அவர் வைத்த கோரிக்கையை கூட செவிமடுக்காமல் ஆட்சி அதிகாரத்தை இழந்திருக்கலாம், ஆனால் அரசியலையே அதிமுக இழக்கிற நிலையை உருவாக்கி கொண்டு ஒருவருக்கொருவர் சிண்டு பிடித்துக் கொண்டு ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறார்களே, நீங்கள் ஏன் ஒன்றுபடக்கூடாது என்று கடந்த 3 வருடங்களாக போராடுகிறோம். அந்த ஓபிஎஸ் அணியிலிருந்து நாங்கள் உரிமை மீட்புக்கு போராடினேன். எனக்கும் ஓபிஎஸ் அவர்களுக்கும் முரண்பாடு கிடையாது. ஒற்றுமையை அவரும் வலியுறுத்தினார், திரு KC Palaniswami வலியுறுத்தினார். இப்படி பலரும் ஒற்றுமையை வலியுறுத்தியும் அந்த ஓல குரலுக்கு செவிமடிப்பதற்கு ஆள் இல்லை. அடுத்தடுத்த பிளவுகள் உருவாகி கொண்டிருக்கிறது. ஆக இந்த நிலையில் தான் சரி, நீங்கள் சண்டை போட்டுக்கொண்டே காலத்தை அழித்து கழகத்தை அழிப்பீர்களானால் திராவிட முன்னேற்ற கழகத்தை உக்கிரமாக எதிர்க்கக்கூடிய அடுத்த சக்தியை நோக்கி தொண்டர்கள் திரளுவார்கள், தடம் புரளக்கூடும். மாற்று சக்தி இன்றைக்கு தமிழக அரசியலிலே வந்துவிட்டது. திமுக அதிமுக என்கிற இருதுருவ அரசுகளுக்கு மாற்றாக இன்றைக்கு ஒரு தலைவனும் ஒரு தலைமுறையும் உருவாகிறது. அங்கே நிச்சயமாக தொண்டர்கள் போவார்கள். அந்த மாற்று சக்தியை பரிசீலிக்கக்கூடிய இடத்திற்கு நாங்கள் தள்ளப்படுகிறோம் என்பதைத்தான் எனது பதிவுகளில் நான் சொல்லி வருகிறேன்.
சார், இப்ப நீங்க ஒரு குறிப்பிட்டீங்க, ஒரு தலைமையும் தலைமுறையும் இணைய போகிறதா அப்படின்னு குறிப்பிட்டிருந்தீங்க. இதை யார பொதுவா நீங்க குறிப்பிட்டதா எடுத்துக்கலாம் சார்?
திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி என்பதற்கு வாய்ப்பே இல்லாத ஒரு அரசியல் பிரகடனத்தை சமகாலத்தில் செய்திருப்பது தமிழக வெற்றி கழகம் தான். திமுகவை தனது அரசியல் எதிரி என்று குறிப்பிட்டிருக்கிறது. கொள்கை எதிரியாக பாஜகவையும் தனது அரசியல் எதிரியாக திமுகவையும் அவர்கள் தங்களது மாநாட்டிலேயே குறிப்பிட்டிருக்கிறார்கள், கொள்கை பிரகடனம் செய்திருக்கிறார்கள். ஆக பாரதிய ஜனதா கட்சி கூட எதிர்காலத்தில் திமுகவோடு ஒரு கூட்டணியை ஏற்பாடு செய்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. 99 கூட்டணி பாஜக திமுகவோடு கூட்டணி வைத்த கட்சி தான். நாளைக்கு சந்திரபாபு நாயுடுவோ அல்லது நிதிஷ்குமாரோ ஆளக்கூடிய மத்திய ஆட்சிக்கு ஆதரவை திரும்ப பெற்றால் திமுகவின் 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களை தேடி பெற வேண்டிய அவசியம் கூட பாஜகவுக்கு வரலாம். ஆனால் எந்த காலத்திலும் திமுகவோடு கூட்டணி வைப்பதற்கு சந்தர்ப்பம் இல்லை என்கிற நிலைப்பாட்டை தமிழக வெற்றி கழகம் எடுத்திருக்கிற போது அனைத்திந்திய அண்ணா திமுகவின் பிறப்பு நோக்கமான அதிமுக எதிர்ப்பு, திமுக எதிர்ப்பு என்பதைத்தான் தமிழக வெற்றி கழகமும் வழிமொழிகிறது என்று சொன்னால் தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி திமுக எதிர்ப்பு சக்திகள் ஒன்றிணையக்கூடும். அதில் அதிமுக தொண்டர்களுடைய பங்களிப்பு பிரதானமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன்.
இணைப்புல வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சதுக்கு நன்றி சார்.